அனைவருக்கும் வணக்கம். நான் MOHANRAJ. நாம இப்ப இந்த வீடியோல சிட்டாவில் வரக்கூடிய தீர்வையை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைத்திட மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. ஏதாவது டவுட் கேட்கணும்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற பயனுள்ள வீடியோவை மற்றவர்களும் பார்த்து பயனடையும் விதமா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்ப டாபிக் உள்ள போயிடலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல வெளியிடப்பட்ட பட்டா தொடர்பான வீடியோக்களை பார்த்துட்டு சிலர் தீர்வைனா என்ன சார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சோ அதுக்கு பதிலளிக்கும் விதமா தான் நான் இந்த வீடியோவை இப்ப உங்களுக்கு உருவாக்கி வழங்குறேன். தீர்வை என்பது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா வரியத்தான் அப்படி குறிப்பிடுறாங்க. சிட்டாவில பாத்தீங்கன்னாக்கா பரப்புக்கு பக்கத்துல தீர்வை விவரத்தை கொடுத்திருப்பாங்க. பொதுவாக நஞ்சை நிலத்தை விட புஞ்சை நிலத்தினுடைய நிலவரியானது குறைவாக இருக்கும். 2010ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு அரசாணையின்படி புஞ்சை நிலமாக இருந்தால் ஹெக்டேர் ஒன்றுக்கு ரூபாய் 5 நிலவரியாக வசூலிக்கப்படும். ஏக்கர்ல பார்த்தோம்னாக்கா ஒரு ஏக்கருக்கு ரூபாய் 2 வசூலிக்கப்படும். அதாவது 2 ரூபாய் நிலவரியாக வசூலிப்பாங்க. நஞ்சை நிலமாக இருந்தால் ஹெக்டேர் ஒன்றுக்கு ரூபாய் 12 நிலவரியாக வசூலிப்பாங்க. ஏக்கர்ல பார்த்தோம்னாக்கா ஒரு ஏக்கருக்கு ரூபாய் 5 நிலவரியாக வசூலிப்பாங்க. ஒரு பட்டாவிற்கான குறைந்தபட்ச நிலவரியாக 1 ரூபாய் வசூலிப்பாங்க. வறட்சி போன்ற இயற்கை இடர்பாடுகள் ஏற்படும் பொழுது சில ஆண்டுகள்ல அரசாங்கமே நிலவரியை தள்ளுபடி செய்திடுறாங்க. நிலவரிய ஜனவரி மாதம் முதல் ஏப்ரல் மாதம் வரையிலான காலகட்டங்கள்ல வசூலிக்கிறாங்க. நிலத்தின் மீதான உங்களது உரிமையை தொடர்ந்து நிலைநாட்டிட நிலவரி செலுத்துதல் என்பது மிகவும் இன்றியமையாததா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை வணக்கம்.